அமுதனின் யானை சவாரி. தென்காசி மாவட்டத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் அமுதன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு விலங்குகள் மீது பேரன்பு. ஆனால் அவனுக்கு மிகவும் பிடித்தது யானை. தினமும் கிராமத்தின் அருகே உள்ள கோவிலுக்கு யானை வரும்போது அதை பார்த்து அவன் மகிழ்ச்சியுடன் கைகூப்பி வணங்குவான். ஒருநாள் கிராமத்தில் பெரிய திருவிழா நடந்தது. கோவிலின் யானை முருகன் அலங்கரிக்கப்பட்டு அழகான பொற்கொம்புகளுடன் வந்தது. அனைவரும் அதை காணத் திரண்டிருந்தனர். அந்த நேரத்தில் யானையின் மேல் ஏறி ஊர்வலமாக செல்லும் குழந்தை ஒருவன் வரவில்லை. அதை பார்த்த கோவிலின் மலைக்காரர் அமுதனிடம் சிரித்துக்கொண்டு கேட்டார், அமுதா, நீயே யானை மேல் ஏறிப்போக விரும்புகிறாயா? அமுதன் அசந்து போனான். அவனுடைய இதயம் துடிக்கத் தொடங்கியது. ஆனால் தைரியமாக தலையசைத்து சம்மதித்தான். மலைக்காரர் அவனை மெதுவாக யானையின் முதுகில் ஏற்றினார். யானை மெதுவாக முன்னே சென்றது. அமுதனுக்கு அது மேகங்களில் பறப்பது போல இருந்தது. மக்கள் கைதட்டினர். பிள்ளைகள் அமுதா வாழ்க என்று கத்தினர். யானையின் பெரிய காதுகள் அசைய அமுதன் சிரித்துக்கொண்டே அவனை தழுவி பிடித்துக் கொண்டான். அப்போது ஒரு சிறிய சம்பவம் நடந்தது. பாதையின் நடுவே திடீரென ஒரு குட்டி நாய் ஓடி வந்தது. யானை நின்றது. அதனை மிதிக்காமல் கவனமாக திரும்பி நின்றது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அமுதன் அதை சாந்தப்படுத்தி குட்டி நாயை எடுத்து வழியிலிருந்து அகற்றி வைத்தான். அந்த நாளுக்குப் பிறகு யானை முருகன் அமுதனை காணும் போதெல்லாம் தன் தும்பிக்கையால் அவன் கையை மெதுவாகத் தொடும். அவன் அதற்காக ஒரு வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுப்பான். அமுதன் வாழ்க்கையில் முதல் சவாரி. ஆனால் அதுவே அவன் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவமானது. கதையின் நெடி: உண்மையான தைரியம் என்பது பயம் இல்லாமல் இருப்பதல்ல, பயம் இருந்தாலும் நம்பிக்கையுடன் முன்னேறுவதுதான்.